ஜப்பான் நாட்டின் டோக்கியோவை சேர்ந்த 56 வயதான கொய்ச்சி மட்சுபரா என்ற முதியவர் ரியல் எஸ்டேட் மற்றும் முதலீடுகள் மூலம் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் 1.8 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார். அதே சமயம் ஒரு துப்புரவு பணியாளராகவும் தொடர்ந்து பணியாற்றி வருகிறார். அவருக்கு இந்த துப்புரவு வேலை வருமானத்தை விட ஆரோக்கியம், ஒழுக்கம் மற்றும் சரியான இலக்கை பயணிக்கிற வாய்ப்பை வழங்குவதாக நம்புகிறார். சிக்கனமான குடும்பத்தில் வளர்க்கப்பட்ட மட்சுபரா சேமிப்பு மற்றும் சொத்து முதலீடுகள் மூலம் செல்வத்தை ஈர்த்தார். ஆனால் ஆடம்பரத்தை தவிர்த்து எளிமையாக வாழ்கிறார். அவரது வாழ்க்கை முறை ஆன்லைனில் பாராட்டை பெற்றுள்ளது. உண்மையான வெற்றி எளிமை மற்றும் சமநிலையில் இருக்கலாம் என்பதை இது எடுத்துக்காட்டுவதாக அவரது கதையை அறிந்த பலரும் தெரிவித்துள்ளனர். மட்சுபரா வாரத்தில் 3 நாட்கள் பொது இடங்களை சுத்தம் செய்வதற்கும் குடியிருப்பு பகுதியில் சிறிய பராமரிப்பு பணிகளை செய்வதற்கும் சுமார் 4 மணி நேரம் செலவிடுகிறார். இதன் மூலம் மாதம் 56,000 ரூபாய் சம்பாதிக்கிறார். ஆனால் ஜப்பானை பொறுத்தவரை இது குறைவான தொகைதான். எனினும் தன்னுடைய இலக்கை அடைய இதுவும் ஒருவகையில் கை கொடுப்பதாக அவர் நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளார்.